வணக்கம் நண்பர்களே. மழை வரப்போகக்கூடிய ஒரு நேரம் இது. ஒரு இதமான வெளிச்சம் இருக்குது. என்னுடைய வீட்டு மொட்டை மாடி பின்பக்கத்தில் நீளமாக மழை மூடி தெரிகிறது தான் வேலிமலை. என்னுடைய பிரியத்திற்குரிய மலை. ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது வேலிமலையை பார்க்க வேண்டுங்கிறது என்னுடைய இலக்குகளில் ஒன்று. நான் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் ஒவ்வொரு நாளும் இதை பார்த்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் 25 ஆண்டுகளாக வீடு கட்டி குடியிருக்க இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் பின்பக்கம் தெரிகிற மாதிரி மலை இருக்கு. மலை அடிவாரத்தில் குடியிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். மலை என்பது தேவதாத்மா என்று வேதங்கள் சொல்லும் தேவ ஆத்மா. அது இமயமலை அப்படி தேவதாத்மா ஹிமாலயா என்று வேதங்கள் சொல்கின்றன. இங்கே இந்த மலை இதன் அடிவாரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. என்றும் அது இருக்கும், அழியாது இருக்கும். நாம் வெறும் குமிழிகள் வந்து மறைபவர்கள், அது என்றும் இருக்கும். அந்த ஒரு பெரு நிறைவை இந்த மலை எனக்கு அளிக்கிறது. மழை வந்து கொண்டே இருக்கிறது. மழை இனிது, மலை இனிது. மழையும் மலையும் ஒரு தீராத பெரு விளையாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றன. அன்னையும் தந்தையும் போன்ற ஒரு விளையாட்டு, தெய்வமும் மாயையும் போன்ற ஒரு விளையாட்டு. அதன் அடியில், அதன் பெருங்கருணையின் கீழே வாழ்வதென்பது ஒரு பெரும் வரம். ஒரு மழைக்கு இன்னொரு மழைக்குமான இடைவெளி ஒரு விதமான மோன நிலையை பார்க்க முடிகிறது. இலைகளெல்லாம் சொட்டி மெல்ல அடங்கி கொண்டிருக்கின்றன. எனக்கு மழை நனைந்த தென்னை மரங்களைப் போல மனதிற்கு பிடித்த எதுவுமே இல்லை. வைலோப்பள்ளி ஸ்ரீதர மேனோன் மலையாள கவிஞர், அவர் கேரள பெண்களின் கூந்தல் அழகைத்தான் அதிகமாக பாடியிருக்கிறார். கேரள பெண்களின் கூந்தல் என்பது தென்னையுடைய ஓலை நனைந்து சொட்டுவது போல என்று அவர் சொல்கிறார். குளித்து விட்டு வரும் பெண்களுடைய கூந்தலிருந்து ஓலையிலிருந்து தண்ணீர் சொட்டுவது போல நீர் சொட்டுகிறது என்று ஒரு கவிதையிலே சொல்கிறார்.
அதே போல மதிய வெயிலில் தென்னை ஓலை பளபளப்பது ஒரு விந்தையான ஆழ்ந்த அமைதி எனக்கு உருவாக்கக்கூடியது. இன்னொன்று, தென்னை மரம் வானை மெல்ல வருடி கொண்டிருப்பது. அது ஒரு பெரிய தூரிகையில் அசைத்து அசைத்து மிக பிரம்மாண்டமான ஒரு கேன்வாஸில், ஒரு திரையில படம் வரைவது போல தோன்றும். அப்படி வர்ணித்து கொண்டே இருக்கலாம். இந்த பொழுது, இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்தளவிலே மிக இனிமையான ஒன்று. மழை கருக்கும் போதும் எப்போதும் வெளியே போயிடுவேன். மழை விட்டோன்னே ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு வருவேன். மத்தியானத்தில் வாக்கிங் போகக்கூடிய அனுபவம் தமிழ்நாட்டிலே ஒன்று ரெண்டு இடங்களில் தான் வரும்னு நினைக்கிறேன். மலையை இங்கிருந்து பார்க்குறேன். எப்பவுமே இங்கே மழை முடிந்த பிறகு முகில்கள் கீழ் இறங்கி மலை மடிப்புகளுக்குள்ள விழுந்து கிடப்பதை பார்க்கலாம். மலை தன்னுடைய மடியில ஒரு வெள்ளை பூனைக்குட்டியை வைத்துக் கொண்டிருப்பது போல இருக்கும். அதே போல மழை விட்ட பிறகு மலை சற்று குளிர்ந்து இருண்டு பக்கத்துல வந்து விட்டது போல இருக்கும். ஏன்னா காற்றில் இருந்த நீராவி முழுக்க கொட்டி விட்டது, தூசியும் இல்லை. ஆகவே மலை மடம்புகள் எல்லாம் தெளிவாக பார்க்க முடியும். இங்கிருந்து பார்த்தா மிக நுட்பமாக ஒவ்வொரு மலை சிகரத்தை பார்க்க முடியும். என்னை பொறுத்தவரை இந்த மலையோட ஒவ்வொரு சிகரமும் ஒவ்வொரு தனி மனிதர்கள் போல எனக்கு தெரிந்தவர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாய் தொட்டு எண்ணி ஒன்றை பார்க்கக்கூடிய வழக்கம் எனக்கு உண்டு. இப்படியே நடை போனால் மலையோட அடிவாரம் வழியாகவே நெடுந்தூரம் செல்ல முடியும். இப்போது நிறைய கட்டிடங்கள்லாம் வந்து விட்டது. 25 ஆண்டுகளுக்கு குடி வரும்போது மலையும் நாங்களும் மட்டும்தான் இருந்தோம். சைதன்யா பின்னால வாசல்ல உட்கார்ந்து மலையை பார்ப்பா. பாப்புவோட சொந்த மலை என்றதை சொல்லுவான். அந்த மலையை ஒரு முறை இது மாதிரி என்னுடைய நண்பர் டிபி ராஜீவன் மறைந்த கவிஞருக்கு அறிமுகம் பண்ணினார். அப்போ அவர் சொன்னார், சொந்தமாக யானை உள்ளவங்களெல்லாம் பார்த்துருக்கேன், சொந்தமாக மலை உள்ள ஒருத்தரை இப்போ தான் பார்க்குறேன். அப்புறம் ஒரு நாளை அவளை எடுத்துகிட்டு போகும்போது அது யாரோ உடைச்சிட்டு இருந்தாங்க, கல் எடுத்துட்டு இருந்தாங்க. ஐயோ பாப்புவோட மலையை அவங்க உடைக்கிறாங்க அப்படின்னு. என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் சொன்னேன், பாப்பு அது பென்சில் சீவுற மாதிரி ஷார்பன் பண்ணுறாங்க அப்படின்னு. கரெக்ட், அது செய்ய வேண்டியதான்னு ஒத்துக்கிட்டா. ஒரு முறை வெளியே வந்து பார்த்தா மலையை காணோம். ஐயோ பாப்புவோட மலையை காணோம்னு ஒரே அழுக. அப்புறம் நான் சொன்னேன், அது சாமி கொண்டு போயிடுச்சு, கொஞ்ச நேரத்தில் வரும் பாரு அப்படின்னு. அப்புறம் பாப்பு இங்கே பாரு கொண்டு வந்து வச்சாச்சு அப்படின்னா வந்து பார்த்து வச்சாட்டாங்களா அப்படின்னு ஆறுதலோட கேட்டான். அவங்கவுங்களுடைய மலை. இப்போது அவளுக்கு 26 வயதாகிறது, எனக்கு 63 வயதாகிறது. மலைக்கு வயது என்பதே கிடையாது, அந்த கணிப்பே கிடையாது. அதற்கு அப்பால் என்றும் உள்ளதாக அது இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த மலை ஒவ்வொரு கணமும் இங்கு தோன்றி மறைந்து கொண்டிருக்கும் புல்லை நினைவுறுத்துகிறது. அதான் முந்தின காணொலியில சொன்னேன், விசும்பின் துளிவீழில் அல்லால் பசும்புல் தலைகாட்டல் அரிது. குறள் புல்ல சொல்லக்கூடிய அந்த வரியை சும்மா புல்லு முளைக்காது, மழை பெய்யலைன்னா புல்லு முளைக்காது என்று எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. விசும்பின் துளி என்று மழையை சொல்வதில் ஒரு அபாரமான கவித்துவம் இருக்கிறது. பசும்புல் என்பது சாதாரண வரி அல்ல. சமணர்களுக்கு புல் என்பது மிக அரிய ஒரு பொருள். சமணர்களுக்கு முன்னே வேத மரபிலும் புல் என்பது மிக அரிய ஒரு பொருள், மிக புனிதமான ஒரு பொருள். உலகத்தில் உள்ள எல்லா புல்லின் பிரதிநிதிவாகத்தான் அவங்க தர்ப்பை புல்லை பயன்படுத்துறாங்க. தர்ப்பை புல் இல்லாமல் அவங்க எந்த சடங்கும் கிடையாது. தர்ப்பை புல்லால் பவித்திரம் என்று சொல்லக்கூடிய மோதிரம் போட்டுக்கொள்ளாமல் சடங்குகள் கிடையாது. அது ஒரு புல்லு தான், குசப்புல் என்று அது சொல்லப்படுகிறது. பொன் பொலியும் புல், அது கோரை மாதிரி ஒரு புல். வேதங்களிலேயே திருணசூத்திரம் என்ற ஒரு பாடல் இருக்கிறது. புல்லின் பெருமை பாடும் பாடல் என்றதை சொல்வார்கள். புல் ஒரு மர்மமான தெய்வம். பல இடங்கள்ல அதை மெய்சிலிர்ப்போடு நான் சொல்லியிருக்கேன். ஒரு மழை பெய்தால் பாலைவனம் முழுக்க புல்லாயிடுது. மலை உச்சியில இவ்வளோண்டு பாறை மட்டிப்பில் கொஞ்சம் மண், கைப்பிடி மண், அதுல புல் வந்து முளைச்சிருக்கு. பிடிவாதமா எங்கும் முளைக்கும். திருண மூல் என்றதை இந்தி கவிஞர் ஒருவர் சொல்றார். அழிவின்மை என்பது அதுதான். அருகு போல் வேரோடி என்று தமிழ் பழமொழி சொல்கிறது. அருகு வேற அழிக்க முடியாது, எவ்வளவு வெட்டினாலும் அது வந்துகிட்டு தான் இருக்கும். அழிவின்மை என்பது புல்லு தான். அது இங்கு மானுடர் வாழ வேண்டும் என்று விரும்பும் ஒரு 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 பரம்பொருளின் பிரம்மத்தின் ஆணையால் இங்கு வந்த ஒரு மர்மமான தெய்வம். அது தன்னை பெருக்கிக் கொள்வதற்காக இவ்வளவு விதைகளை உற்பத்தி செய்யவில்லை, உணவூட்டுவதற்காகத்தான் அது அவ்வளவு விதைகளை உற்பத்தி செய்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க ஒரு புல்லை சாப்பிட்றீங்க, நெல், மக்காச்சோளம், கோதுமை என்று பல புல்களை மனிதர்கள் சாப்பிட்றாங்க. ஆனா நாம சாப்பிடாத ஆயிரக்கணக்கான புல் இருக்கு, அதையெல்லாம் பறவைகள் சாப்பிட்றதை பார்க்கலாம். நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தா புல் மேய்ஞ்சிட்டே இருக்கக்கூடிய பறவைகளை பார்க்குறேன். அவ்வளவு புல், அவ்வளவு பறவைகளுக்கு புல் தானியங்களை உற்பத்தி செய்து தள்ளுகிறது. நாம் சாப்பிடுவதும் தானியம் என்பது ஒரு சிறு பகுதி தான், பறவைகள் சாப்பிடும் தானியம் தான் மிக அதிகம். இவ்வளவு விதைகளை அதிகம் உற்பத்தி செய்யணும்.
அந்த விதை இல்லை இருந்தாலும் அது இங்கு வாழும். ஆனால் அது உணவு ஊட்ட விரும்புகிறது என்று தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை லாஜிக்கலாக பயாலஜிக்கலாக எடுத்துக்கிறது என்னோட வழக்கம் கிடையாது. நான் இதை கவித்துவமாக தான் எடுத்துக்குவேன். இங்கு திகழ்க அப்படின்று நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பொருள் அருளாசியின் விளைவு தான் புல் இங்கே முளைக்குது. இன்னும் சில நாட்களில் மலை முழுக்க புல்லாயிடும். அப்புறம் காஞ்சி போயிடும். தன்னைத்தானே தீ வச்சுக்கும், உரசி தீ வச்சுக்கும், எரிஞ்சு அடங்கி அடுத்த மழையில முளைக்கும். புல்லை கொண்டாடும், புல்லை பொறுக்கும் வானை கொண்டாடும், வானின் இழியும் மகத்துவ மழையை கொண்டாடும். அதுக்கு தான் நமக்கு மெய்யியலும் இலக்கியமும் தேவைப்படுகிறது. மெய்யியல் என்பது நம்முடைய லௌகிகமான தேவைகளை நிறைவேற்றும் பொருட்டு நாம் போய் சாமி கும்பிடுறதுக்கான தத்துவம் அல்ல. பரீட்சையில் பாஸ் ஆகணும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக நேர்ந்துக்கிற ஒரு இடமாகத்தான் நம்ம கோவிலை சாமியை பார்க்குறோம். அது மகத்தான உளக்குறுகல். அந்த உளக்குறுகலை அடைந்தவர்களுக்கு சாமியை அருள்வதில்லை. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் விளையாட்டு பொருட்கள் அள்ளி இறக்குறீங்க, அதை எதையுமே எடுக்காம அது உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா அதை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? அப்படிதான் இயற்கை உங்களை பார்க்கும். இயற்கை உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை அள்ளி தந்திருக்கிறது. அதனோட ஒரு ஆழ்ந்த உறவை அடைவதற்கு உங்களுக்கு ஒரு உளப்பயிற்சி தேவைப்படுகிறது. அந்த பயிற்சியை ஒரு விஷனா, ஒரு தரிசனமாக அளிப்பது மெய்யியல், அதாவது ஆன்மீக தத்துவம். அதுக்கு எதிரான லாஜிக்கல் கேள்விகளுக்கெல்லாம் விடையளிப்பது தத்துவம். அந்த மெய்யியல் தரிசனத்தை உலகெங்கும் பரப்பி பொலிய வைப்பது கவித்துவம், போய்ட்ரி. ஆகவே இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம கற்றுக்கணும். மெய்யியலையும் தத்துவத்தையும் கவிதையும், அதாவது இலக்கியத்தையும் சேர்ந்து கற்றுக்கொள்ளக்கூடியவன் இந்த பிரபஞ்சத்தை பார்க்கக்கூடிய பார்வையே வேறொன்றாகி விடுகிறது. நான் வந்து ஈ பார்க்கறது உண்டு. ஈக்கு வந்து 1,00,000 கண்ணுன்னு சொல்லுவாங்க. நமக்கு 2 கண்ணு தானே என்று நான் நினைப்பேன். ஆனால் எனக்கு தோன்றும், மனிதன் ஞானம் வழியாக கண்களை பெருக்கிக் கொள்ள முடியும். 1,00,000 கண் அடைய முடியும், உடம்பெல்லாம் கண் அடைய முடியும் இந்திரனை போல.
எல்லாத்தையும் பார்க்க முடியும். இந்த பொழுதில் இங்கு திகழ்வதற்கு இந்த ரெண்டு ஊனக்கண்களை மட்டும் அல்ல, அதற்கு பின்னால் இருக்கும் கவித்துவமும் ஒரு கண் தான். காளிதாசனும் கம்பனும் கபிலனும் உருவாக்கின கண் இருக்கிறதுனால தான் இந்த பசுமை பொலியும் இப்பொழுதில் நான் முழுமையாக இங்கிருக்கிறேன். இந்த நாளை விண்ணின்று விழுந்த ஒரு வைர துளி போல என் கையில ஏந்தி கொள்கிறேன். ஒரு அரும் பரிசனை என் சித்தத்தில் சூடிக்கொள்கிறேன். அதுக்கு தான் உங்களுக்கு மெய்யியல் பயிற்சி தேவை. ஆன்மீக பயிற்சி என்பது அதுதான். இங்கு வாழ்ந்து கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளையும் அர்த்தப்படுத்திக் கொள்வதற்கு, நிறைவுறச் செய்வதற்கு தான். ஆகவேதான் லேர்னிங் என்பது ஒருங்கிணைந்ததாகத்தான் இருக்க முடியும். ஒரு துறையில் பட்டம் பெற்று ஒரு துறையை மட்டும் அறிந்தவர்களுக்கு அறிவை விட அறியாமை அதிகமாக இருக்கும். அறியாமை அறிவை மறைத்து எல்லையிட்டு விடவும் கூடும். ஒரு அறிவை இன்னொரு அறிவு செறிவுபடுத்த வேண்டும். ஒரு அறிவின் எல்லையை இன்னொரு அறிவின் சாத்தியங்கள் அழித்து கொண்டே இருக்க வேண்டும். தத்துவம் உங்களை இறுக வைக்கும், தர்க்கபூர்வமாக்கும். கூடவே கொஞ்சம் கவிதை உங்களை நெகிழ வைக்கும். மெய்யியல் உங்களை உலகிலிருந்து வெளியே கொண்டு போய் ஒட்டுமொத்த பார்வையை அளிக்கும், பிரபஞ்ச பார்வையை அளிக்கும். அது ஒரு விளக்கத்தை, விரக்தியை உங்களுக்கு அளித்து கொண்டே இருக்கும். ஆனால் கூடவே கவிதை இணைத்துக் கொண்டீர்கள் என்றால் இந்த உலகில் ஒவ்வொரு அணுவுடன் உங்களை இணைந்து கொள்ள முடியும். ஒரு எறும்புடன் சேர்ந்து ஊறவும், ஒரு பறவையுடன் சேர்ந்து பறக்கவும் முடியும். ஒரு மழையை பல்லாயிரம் இலைகளை விரித்து நின்றிருக்கின்ற மரம் கொண்டாடுவது போல உங்களை கொண்டாட முடியும். ஆகவேதான் சைவ சித்தாந்தம் படிக்கணும், கூடவே திருமுறைகளையும் படிக்கணும். மெய்கண்டாரின் தத்துவம் உங்களுக்கு ஒரு மகத்தான பிரபஞ்ச அனுபவத்தை அளிக்கும். ஆனால் மாணிக்க வாசகரின் சொல் கண்ணீர் நெகிழவிடும். இந்த உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு கணத்தையும் ஒளிமிக்கதாக்கும். உபனிஷத்துகள் ஒரு அற்புதமான கவித்துவத்தின் வழியாக உங்களை மலர வைக்கும். அந்த மலர்வுக்கு அடிப்படையான தரிசனத்தை பாதராயணரின் பிரம்மசூத்திரம் அளிக்கும். ஒன்றை ஒன்று நிரப்பும் கல்வியால் தான் மனிதன் தன்னை தானே விடுபட்டு கொள்ள முடியும். தன்னை இங்கு அழுத்தி கொண்டிருக்கும் உலகியலின் ஆயிரம் கரங்களிலிருந்து விடுபட்டு சுதந்திரத்தை அடைய முடியும். வேறு வழி இல்லை. இங்கே நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். உண்டாக வேண்டும், உடுத்தாக வேண்டும், இவ்வுலக ஒரு காண வாழ்ந்தாக வேண்டும்.
ஆனால் அதற்கப்பாலும் ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்க வேண்டும். வெளி திகழ்வது போல உள் திகழவும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையை நாம் அடைகிறோமா? அந்த வாழ்க்கை நமக்கு இருக்கிறதா என்பதுதான் முக்கியமான கேள்வி. அதற்கு ஒருங்கிணைந்த கல்வி தேவை. Unified Wisdom, முழுமை அறிவு என்ற பெயரில் தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் வழியாக அதைத்தான் நாங்கள் அளிக்க முயன்று கொண்டிருக்கிறோம். இந்த நாள் இனிய நாள். இந்த மழை ஒரு பெரும் வாழ்த்தன என் மீதும் உங்கள் மீதும் பொழிவதாக. நன்றி.